சண்டே ஸ்பெஷல் சாப்பிட போகலாமா? மட்டன் ரெடி, போலாமா? சரி வா பாப்பு, மட்டன் ரெடின்னு வர்றான் பாப்பு. சரி வா, வா போகலாம், வா வா போகலாம் வா. ஆ போகலாம் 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 போகலாம், ஓடியா வா போகலாம் வா. ம் வாசம் பிடிச்சிட்டியா? ஆ சரி, ஓகே ஓகே ஓகே, ஓடியா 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 வா. வேகத்தை பாரு, வேகத்தை பாரு, போ. இரு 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 இரு, மட்டன் ரெடி, சண்டே ஸ்பெஷல் எடுத்து போட்டுட்ருக்கேன். எப்படி போட்டாலும் கீழே எடுத்து போடுறது தான் உனக்கு பிடிச்சிருக்கும். ஏண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கா பின்ட்டு? கறக்கு முறுக்கு நல்லா எலும்பை கட்டிச்சு நொறுக்கு. ஏ கறக்கு முறுக்கு, கறக்கு முறுக்கு பண்டி, எலும்பு கட்டிச்சு நொறுக்குடா பின்ட்டு, சாப்பிடு.